Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, vijay kaveri பற்றி கூறிய kavya என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்டாக வந்து kavya, அதாவது நர்மதா, மகாநதி சீரியலில் காவேரிக்கு தங்கச்சி ஆக்ட் பண்ணுறவங்க தான் நர்மதா, சீரியல் ஆக்டர் kavya. இவங்க பார்த்திங்கன்னா அவங்க பேஜில் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா அவங்க வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா வி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அதில் அப்படி சொ என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வந்து என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, vijay kaveri பாண்டிங்கை சொல்லுங்கள், vijay காவேரியை பற்றியே சொல்லுங்கள், அவங்க வந்து உங்ககிட்ட எப்படி பழகுறாங்க, அதுக்கப்புறம் vijay வந்து எப்படி உங்ககிட்ட பழகுறாங்க, kaveri அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்க பாண்டிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை தான் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா vijay kaveri பற்றி தான் எல்லோரும் கேட்டாங்க. உங்களுக்கும் vijay ப்ரோவுக்கும் இருக்க பாண்டிங் சொல்லுங்கள், உங்களுக்கும் காவேரிக்கும் இருக்க பாண்டு சொல்லுங்கள், எப்படி இருக்குது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே தான் சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை தான் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஹாப்பியாகவே ஷேர் பண்ணியிருந்தாங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷனில். அதுக்கப்புறம் வந்து அதில் நிறைய விஷயமும் அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, சீரியலை பற்றி, அதுக்கப்புறம் வந்து கேரக்டர்ஸ் பற்றி நிறைய விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா vijay kaveri பற்றி சொன்னது எல்லாருக்கும் கொஞ்சம் ஹாப்பியான நியூஸும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ ட்ரூத் ரிவீல் ஆகும், வெண்ணிலா தான் நிவேதா அப்படின்னு சொல்லிட்டு kaveri வர பார்த்துட்டாங்க. இப்போ ட்ரூத் ரிவீல் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வர டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு மகாநதியில். அப்கமிங் இன்னும் இந்த சீக்வன்ஸ் ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் வந்துச்சுன்னா இன்னும் டிஆர்பி அதிகமாக ஹை சான்சஸ் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் மகாநதி அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.